Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மிகு மகுடம் அவார்ட்ஸ் நியூஸ் எயிட்டின் நடத்தியிருந்தாங்க. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் சீமான் அவர்கள் பங்கேற்று பயங்கரமாக பேசியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு விருது விருது கொடுத்துருந்தாங்க, நல்ல ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது வந்து என்ன நிறைய அரசியல் தலைவர்கள் பாராட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். முதல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன மாவீரன் படம் பார்த்துட்டு கூப்பிட்டு பயங்கரமாக பாராட்டினாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் சீமான் அவர்களை பற்றி அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு மொக்க படம் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அண்ணன் ஃபோன் பண்ணி செம்மையாக திட்டுவார், எதுக்குடா இந்த படத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுவார். அவர் ஃபோன் பண்ணி திட்டின அப்புறம் தான் யோசிப்பேன், நான் ஆமாம் இதை பண்ணியிருக்க வேணாமே அப்படின்ற மாதிரி யோசிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருந்தார். இதை பார்த்த உடனே சீமான் அவர்கள் பயங்கரமாக சிரித்து அவங்களுக்கான உறவை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். ஏற்கனவே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து சீமான் அவர்கள் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து முன்னணி நடிகர்களும் சீமான் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் சீமான் வீட்டுக்கே போய் சிவகார்த்திகேயன் வந்து சீமான் அவர்களை சந்திச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்களும் சீமான் அவர்களுக்கிட்ட நெருங்கிய ஒரு உறவாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்து கட்சி வேலைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. சீமான் அவர்களுக்கு சரியான ஆதரவு பெருகிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு எம்எல்ஏ எம்பி கூட வாங்காத ஒரு தலைவர்கிட்ட வந்து அட்வைஸ் வாங்குற அளவுக்கு விஜய் அவர்கள் மாதிரியான ஒரு இப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தலைவர் வந்து சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் சீமான் அவர்களோட ஒர்த்து என்ன அப்படின்னு. ஆட்சியில் இருக்கிற திமுக அதிமுக கிட்டலாம் அட்வைஸ் கேட்கறது கிடையாது, நேராக அண்ணன்ட்ட தான் அட்வைஸ் கேட்கறது. ஏன்னா அவர் தான் சிறந்த அரசியல் தலைவராக தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்களை ஃபெயிலியர்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஏதாவது செருப்படி. சக்ஸஸாக இருக்கிற உங்ககிட்ட வந்து யாருமே அட்வைஸ் கேட்கல, ஆனால் ஃபெயிலியராக இருக்கிற சீமான் அவர்கள்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்குறாங்கல்ல, அதுதான் சீமான் அவர்களோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.